ஆகஸ்ட் மந்தே பார்த்தீங்கன்னா ஸ்பெஷலான மந்த்னு சொல்லிட்டு நிறைய சினிமா அப்டேட் பார்த்தீங்கன்னா இந்த மந்தில் ரிலீஸ் பண்ண மூவி டீம் பிளான் பண்ணி வச்சிருக்காங்க. ஆகஸ்ட் மந்தில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆக்டர் தளபதியோட கோட் படத்துலேருந்து தேர்ட் சிங்கிள் ரிலீஸ் பண்ணுறாங்க. அப்படி இல்லைனா ட்ரைலர் ரிலீஸ் ஆகிறதுக்கு ரொம்ப சான்ஸ் இருக்குது ஆகஸ்ட்டோட எண்ட்ல. ஏன்னா செப்டம்பர் 5 இந்த படத்தை வந்து ரிலீஸ் பண்ண மூவி டீம் பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்காக பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மந்தோட எண்டில் இந்த படத்துக்கான ட்ரைலர் ரிலீஸ் பண்ண சான்ஸ் இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம் கோட் அப்டேட் எந்த மாதிரி இந்த படத்தில் இந்த மந்த் ரிலீஸ் ஆக போகுதுன்னு சொல்லிட்டு. நீங்கள் இந்த படத்துக்காக எவ்வளோ வெயிட் பண்ணீங்கன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி ஆக்டர் சூப்பர் ஸ்டாரோட வேட்டையன் படத்தோட ஃபஸ்ட்டு சிங்கிள் அப்படி இல்லைனா ஃபஸ்ட்டு வியூ அப்படின்னா கிளிம்ஸு இந்த மாதிரி ட்ரீசர் ஏதாவது ரிலீஸ் ஆகிறதுக்கு ரொம்பவே சான்ஸ் இருக்குது. இந்த படத்தையும் பார்த்தீங்கன்னா அக்டோபர் மந்த் ரிலீஸ் பண்ண மூவி டீம் பிளான் பண்ணியிருக்காங்க. நீங்கள் இந்த காம்போக்காக எவ்வளோ வெயிட் பண்ணீங்கன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். கோட் படத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா டேரக்டர் வெங்கட் பிரபு இந்த படத்தை வந்து குக் பண்ணுறாரு. வேட்டையன் படத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா டிஜே ஞானவேல் இந்த படத்தை வந்து குக் பண்ணுறாரு. விடாமுயற்சி படத்தோட first month August month release பண்ணுறதுக்கு ரொம்ப சான்ஸ் இருக்குது. அதுக்கான பேச்சுவார்த்தை போயிட்டுருக்கு, அதுக்கான ஒர்க்கும் இப்போ போயிட்டுருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் இவங்களோட கம்பேக் எந்த மாதிரி இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு. அதே மாதிரி ஆகஸ்ட் மந்த் விடாமுயற்சி டீம் எந்த மாதிரி அப்டேட் ரிலீஸ் பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா கங்குவா பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட செகண்ட் சிங்கிள் அப்படி இல்லைனா ட்ரைலர் ரிலீஸ் ஆகிறதுக்கு ரொம்ப சான்ஸ் இருக்குது. இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அக்டோபர் 10 ரிலீஸ் ஆகும்னு சொல்லிட்டு அஃபிஷியலாக அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க. இந்த படத்தோட டேரக்டர் பார்த்தீங்கன்னா சிவா இந்த படத்தை வந்து டேரக்ஷன் பண்ணுறாங்க. இந்த படத்துக்கு டிஎஸ்பி தேவிஸ்ரீ பிரசாத் மியூசிக் போட்டிருக்காங்க. இந்த அக்டோபர் மந்த் நீங்கள் எந்த படத்துக்காக வெயிட் பண்ணீங்க, அதே மாதிரி எந்த படத்தோட அப்டேட் வந்தால் ரொம்ப நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட்ல தட்டி விடுங்க.